ஜெயலலிதாவோட இன்னர் சர்க்கிளில் இருந்த உதவியாளர்களில் காவல்துறையோட உளவாளிகள் ஊடுருவி அந்த கடிதம் இப்படி ஒன்று எழுதப்பட்டிருக்கிறதுன்னு தெரிஞ்சு, அப்போ துரைன்னு ஒரு போலீஸ் கமிஷனர் இருந்தார். அதன் பிறகு அவர் கமிஷனராக இருந்து டிஜிபி ஆனார். 91ல் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தோன்னே தற்கொலை செய்து கொண்டார் துரை. அந்த துரை தான் வந்து அந்த கடிதத்தை எடுத்தது. அவர் மூலமாக தான் எடுக்கிறாங்க அந்த கடிதத்தை உள்ளேருந்து.
ஓகே.
உளவுத்துறை மூலமாக அந்த கடிதம் வந்து எல்லா பத்திரிகைகளுக்கும் போகுது. மறுநாள் காலையில் பேப்பர், அதாவது வந்து இந்த ஒரு சனிக்கிழமை நைட்டு லெட்டர் திருடுறாங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் பேப்பருக்கெல்லாம் வருது. அப்போல்லாம் அச்சு ஊடகம் தான்.
ஆமாம்.
ஆக்சுவலாக அது அந்த அம்மா கோவத்தை உண்டாக்கிடுது. நான் கடிதம் எழுதி வச்சுருக்கேன், நீ எப்படியோ ஊடுருவி உளவாளிகள் மூலமாக அதை எடுத்து இது பண்ணிட்டே அப்படின்றது. இது நடந்து 3 அல்லது 4 வாரம் பொறுத்து மார்ச் 25 1989 கலைஞர் சிஎம் ஆகி 13 வருஷம் பொறுத்து, அப்போ அவர் தான் நிதியமைச்சர் இருந்தார். முதல் பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணுறாரு. அது ஒரு சனிக்கிழமை. பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணும்போது ஜெயலலிதா என் கடிதத்தை திருடினதை பற்றி சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒத்தி வச்சு அதை விவாதிக்கணும் போது அவர் என்ன சொல்றாரு, பட்ஜெட் படிக்கிற அன்றைக்கி வேறு எதையும் விவாதிக்கிறதுக்கு சபை விதிகள் இடம் இல்லை, இன்றைக்கி பட்ஜெட் படிக்க அலோவ் பண்ணுங்கள், சனிக்கிழமை இன்றைக்கி, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, திங்கக்கிழமை முதல் வேலையாக சபையை ஒத்தி வச்சு இதை விவாதிக்கலாம், பட்ஜெட் விவாதத்தை அதுக்கு பிறகு நம்ம வச்சுக்கலாம்னு ஒரு நாள் ரொம்ப கரெக்டாக லாஜிக்கலி ஒரு ப்ரப்போசல் வைக்கிறேன். இந்த அம்மா ஏற்றுக்க மறுக்கிறாங்க.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.